உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று காணக்கூடிய தலைப்பு விருச்சிக ராசி என்பவர்களுக்கு 2025வது வருடத்தில் கடைசி இந்த 2.5 மாதம் 75 நாட்களில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத பலன்கள் என்னன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, ஆல்ரெடி அஷ்டமஸ்தானத்தில் குரு இருந்தார். மன உளைச்சல், தேவையில்லாத மருத்துவ செலவுகள், எவ்வளோ சம்பாரிச்சாலும் இங்கே நிற்க மாட்டேங்குது, வருது எந்த பக்கம் போகுதுன்னு தெரியல. பிடிச்சவங்க, உங்களுக்கு வேண்டியவங்க, உங்களை சார்ந்தவங்களே உங்களை புரிஞ்சிக்காம விலகி போகக்கூடிய ஒரு சூழல். இதுதான் வாழ்க்கை நினச்சி இருந்த அந்த வாழ்க்கை காரணமே தெரியாமல் இன்னைக்கு அப்படியே விலகி நிற்கிற நிலைமை. ஒரு படகு தன் துடுப்பு இல்லாமல் நடு ஆற்றுல தத்தளிச்சா அதனுடைய நிலை எப்படி இருக்குமோ அந்த நிலையில் உங்கள் மனசு வந்து பார்க்கும் பொழுது பலவித குழப்பங்களுக்கு ஆளாகக்கூடிய நிலை. குடுக்கல் வாங்கல்ல அவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு பணம் கொடுக்கறதுல ஒரு காலகட்டங்களில் அவ்வளோ நம்பிக்கை நாணயத்தோடையும் இப்பேற்பட்டவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நமக்கு வாய்ப்பு கிடைச்சா பரவாயில்லைன்ற அளவுக்கு உங்கள் இமேஜ். ஆனால் அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு எதிரில் நின்று பேச யோசிக்கக்கூடியவங்க கூட இன்னைக்கு உங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய நிலைமை, உங்களை ஒரு வார்த்தை சொல்லக்கூடிய அளவுக்கு பாதிப்புகள். அப்போது இங்கே தேவையில்லா சில நெருக்கடிகளுக்கு ஆளாயிட்டீங்க. அதற்கு காரணம் என்ன? ஒரு புறம் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குருவால கடந்த 6 மாதம் ஒரு வருஷத்துல நிறைய இக்கட்டான, இந்த 6 மாசத்துல தான் நிறைய இக்கட்டான நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. ரெண்டாவது, இந்த ராகு பகவான் என்னைக்கு உங்களுக்கு வந்து இந்த 4ஆம் பாவத்தில் உங்கள் சுகஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்தாரோ அன்னையிலிருந்து உங்களுக்கு மன உளைச்சல். அதற்கு முன்னாடி 5ல் இருந்த இந்த ராகு உங்களுடைய 5ஆம் இடம்ன்றது உங்கள் வயிறு சம்மந்தப்பட்ட இடம். வயிறு சம்மந்தப்பட்ட ரீதியிலையும் சிலருக்கு பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். உங்களுடைய பிள்ளைகள் இடமும் அதுதான். அப்போ புத்திர பாக்கியங்கள், அந்த பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் ப்ளஸ் கல்வியில் டவுன் ஆகிருக்கும். சிலருக்கு திருமண வயதில் இருக்கக்கூடியவங்க உங்கள் பேச்சை மீறி அவங்க ஒரு முடிவு எடுக்கக்கூடிய சூழலை உண்டாக்கியிருக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா அவங்களுக்காக பார்த்து பார்த்து உங்களுக்கு வேண்டியவங்களுடைய வார்த்தையை நம்பி அந்த திருமணத்தை முடிவெடுத்திருப்பீங்க. அந்த முடிவுகள் இன்னைக்கு அதுவே பெரும் அவங்க வாழ்க்கைக்கே பாதிப்பாக உண்டாகி இன்னைக்கு ஒரு தீர்வே இல்லாத அளவுக்கு, அது வழக்கு வரைக்குமே கோர்ட்டு கேஸு பிரச்சனைன்ற அளவுக்கு உண்டாக்கியிருக்கும். அப்போது இதிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியுமான்னு நினைக்கும் பொழுது இன்னும் அந்த சைடு அவங்களுடைய தப்பை சரி செய்ய உங்களை குற்றவாளியாக்க மீண்டும் மீண்டும் உங்கள் மேலே அவாண்டமான பழிகளை சுமத்தி உங்களை அவமானப்படுத்தக்கூடிய நிலைகள் எல்லாத்தையும் கடந்தவங்க விருச்சிகராசி என்பவர்கள். அப்படி இத்தனை சிக்கல்களையும் கடக்கக்கூடிய அளவுக்கு இந்த கிரகங்களுடைய நிலைகள் செய்கிற வேலையில் உங்களோடு இருக்கிறவங்களை உங்களுடைய எமோஷனலை டச் பண்ணி நீங்கள் கரெக்டாக வேலை செய்வீங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. ஆனால் அந்த இடத்த விட்டு உங்களை தூக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? உங்கள் மேலே இல்லாதது பொல்லாதது சொல்கிறது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத சம்மந்தமே இல்லாத சில வேலைகள் உங்களுக்கு கொடுத்து அதில் குறைகளை கண்டுபிடிச்சி உங்களை வந்து உங்களுடைய எமோஷனலை டச் பண்ணி நீங்களே எனக்கு இந்த வேலையை வேண்டாம், நான் வெளியில் போயிடுறேன், என்னை விட்டுருங்கன்ற அளவுக்கு. ஏன்னா தன்மானத்துக்கு ஒரு பங்கம் வருதுன்னா அந்த இடத்துல விருச்சிகராசி என்பர்கள் நிற்க மாட்டீங்க, அந்த லெவலுக்கு யோசிப்பீங்க. அப்பேற்பட்ட நிலை எல்லாத்தையும் கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிருப்பீங்க. இப்பேற்பட்ட மன அழுத்தமும் மன உளைச்சலிலிருந்து மீண்டு வெளியில் வரணும், ரீஎன்ட்ரி கொடுக்கணும்னு நினச்சிங்க இல்லையா, அதற்குரிய அருமையான காலம் இது. ஏன் இவ்வளோ விஷயங்களையும் நான் சொல்லிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன்னா, வளர்ச்சி அடைய வேண்டிய சாதிக்க வேண்டிய ஒரு ராசி விருச்சிக ராசி. அப்பேற்பட்ட ராசி இந்த அஷ்டமஸ்தில் போய் நின்ற குரு பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்று இரண்டாம் பாவாதிபதி, உங்கள் குடும்பம், உங்களுடைய வாக்கு, உங்களுடைய தனம், செல்வம், செல்வாக்கு. அப்போது இந்த இடத்திற்கு அதிபதி எட்டில் போய் மறைஞ்சது உங்களுக்கு பெரிய டிராப். இந்த டிராப்பால் என்ன ஆயிடுச்சுன்னா குடும்பத்தில் அமைதி கெட்டு போச்சு, குடும்பத்திற்குண்டான தேவைகள் பூர்த்தி செய்ய முடியல, குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களை புரிஞ்சிக்கல. இந்த மாதிரியான நிலைகள் எல்லாமே வருமானம் வர்றது கூட குடும்பத்தில் பொருளாதாரத்துக்கு மட்டுமல்லாமல் குடுக்கல் வாங்கல் வாங்கின இடத்துல கொடுக்குற இடத்துல எதையும் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியாத நிலைமை ஆயிடுச்சு. ஐந்தாம் பாவம்ன்றது ஐந்துன்றது உங்களுடைய ஆசைகள், அதிர்ஷ்டங்கள், ப்ளஸ் உங்களுடைய புத்திர பாக்கிய சம்மந்தம். அப்போ இந்த ரெண்டு சப்ஜெக்டும் போய் எட்டில் மறைஞ்சதனுடைய விளைவுகள் என்ன ஆயிடுச்சுன்னா டோட்டலாகவே நீங்கள் பிளாக் ஆகிட்டீங்க, லாக் ஆகிட்டீங்க. பட் உங்களுடைய திசாபுத்தி வலுவாக இருந்தவங்க மட்டும்தான் இன்னைக்கு ஓரளவுக்கு சமாளித்து அப்படி இப்படின்னு போயிட்டு இருக்கிறீங்க. ஆனால் அதுவும் சற்று ஓரளவுக்கு தான் இருக்குன்றவங்க ரொம்பவுமே தடுமாடக்கூடிய ஒரு நிலைமைகள் உண்டாயிடுச்சு. அப்பேற்பட்ட குரு பகவான் இப்போ உங்களுக்கு எங்கே வரப்போறாருன்னா ஒன்பதாம் வீட்டிற்கு உச்ச பெற்று அதிசார பயிற்சி அடைஞ்சு இந்த காலகட்டங்களில் அந்த இடத்துல நிற்கிறார். அப்போ அவர் பார்வை எங்கே விழுது? உங்கள் ராசி மேலே விழுது. உங்கள் ராசி மேலே விழக்கூடிய இந்த குரு பார்வை உங்களுக்கு கிடைச்ச ஒரு மாபெரும் வரம், பாக்கியம். குரு பார்வை கோடி நன்மைகள் உண்டாக்கும். பிரகஸ்பதி அந்த இடத்தை பார்த்தாலே உங்களுக்கு வந்து உங்கள் ராசி மேலே இருக்கக்கூடிய எல்லா அபாண்டமான பழிகளும் அபாண்டமான சொற்களும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன் நல்லாவே சிலருக்கு தெரியும். உங்களை சுற்றி இருக்கிறவங்களே உங்களுக்கு துரோகம் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் வளரக்கூடாது, வளர்ச்சி அடைஞ்சிடக்கூடாதுன்ற உங்களை டவுன் பண்ணணும், நீங்கள் இருக்கிற இடத்துல உங்களை டோட்டலாக பலவீனமாக்கணுன்ட்டு ஏதோ ஒரு பிளாக் மேஜிக் மாதிரி என்னை சுற்றி நடக்கிற மாதிரி எனக்கு தெரியுதுன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் இந்த குரு பார்வை வழிகாட்டியாக இருக்கும். பெரிய லெவலில் பிரகாசமாக உண்டாக்கிடும். இத்தனை நாட்களாக தெரியாத பல விஷயங்கள் இதற்கு மேலே உங்கள் கண்ணுக்கு காட்டி கொடுக்கும். அதை நீங்கள் பயன்படுத்தி பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா குரு பார்வை அடுத்தது விழக்கூடிய இடமே பார்த்தீங்கன்னா எங்கேன்னா உங்களுடைய மூன்றாம் பாவத்தில், வெற்றிக்குரிய மூன்றாம் பாவம் மகரத்தில் விழுது. அந்த மகரத்தில் விழக்கூடிய குரு பார்வையால் மாபெரும் வெற்றியை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. அது உங்கள் தொழில் ரீதியில் இத்தனை நாட்களை போட்ட பணமும் எடுக்க முடியாமல், டெவலப்மெண்ட்டும் அடையாமல், மற்றவர்கள் உங்களோட வேலை செய்கிறவங்க நல்லா இருக்கிறாங்க, உங்ககிட்ட வேலை செய்கிறவங்க நல்லா இருக்கிறாங்க, உங்களோட பார்ட்னர்ஷிப்பாக இருக்கிறவங்க நல்லா இருக்கிறாங்க, பொருள் எடுக்கிறவங்க பொருள் கொடுக்குறவங்க நல்ல பலன் அடைகிறாங்க. ஆனால் நடுவில் மாட்டிக்கிட்டு சிக்கி சின்ன பண்ணமாயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கே, நம்ம என்ன எதெடுத்து எது மேலே போட்டு இதை எடுத்து அது மேலே போட்டு என்னென்னவோ செஞ்சு நாம் கௌரவத்தை காப்பாற்றிக்கிட்டு வந்துட்டு இருக்கோன்ற அளவுக்கு சில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. இப்போது உங்களுடைய கவுண்டவுன் தொடங்கிடுச்சு. நீங்கள் வியாபாரத்துறையில் இருக்கிறீங்கன்னா இந்த காலம் உங்களுக்குரிய காலம். பெரிய லெவலில் வியாபாரத்தில் வளர்ச்சி அடைய போகிறீங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த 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 காணொலியை நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் ஒரு வாரம் 10 நாள்லேயே இது 100% நடக்க போகுது. பெரிய லெவலில் ரிசல்ட்டை சந்திக்க போகிறீங்க. கை நிறைய உங்களுக்கு வருமானங்கள் உருவாக போகுது. சில நட்புகள் உங்களை வந்து சூழ போகுது. அந்த நட்புகளால் நிறைய நன்மைகள் அடைய போகிறீங்க. பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக உண்டாக்க போகிறீங்க. சொந்தம் பந்தம் முற்றார் உறவினர் யாரெல்லாம் உங்களை கண்டு அலட்சியப்படுத்தினாங்களோ அவர்கள் உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி பாதை இதுக்கு மேலே தொடரும். அதுவும் குறிப்பாக விருச்சிகராசி என்பவர்களுக்கு 2026ஆம் வருடம் மிகச்சிறந்த பலமான வருடம், உச்சகட்டமான ஒரு வளர்ச்சியை தொடக்கூடிய வருடமாக இருக்கும். அதை அந்த கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்றது அடுத்த காணொலிகளை உங்களுக்கு அதை பற்றி சொல்ல போகிறேன். ஏன்னா அந்த லெவலுக்கு ஒரு நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட்டுக்கு உங்களை இந்த காலகட்டங்கள் அதற்கு தயார்படுத்த போகுது அப்படின்றது தான் உண்மை. அப்போ வேலையில் இருந்த சிக்கலையும் சரி செய்ய போகிறீங்க. அந்த இடத்துல ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்க போகிறீங்க.
அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்குண்டான பிரச்சனைகளை சரி செய்து அவருக்கு ஒரு நல்ல ஃபோக்கஸையும் ரூட்டையும் காட்ட போகிறீங்க. மேலும் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் சரியாகிடும். ரொம்ப நாளாக தீராத பிரச்சனையும் அதற்குரிய ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியாமல் தள்ளி போட்டுட்டு இருந்ததும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அது அழகாக ஒரு அருமையான வாய்ப்பு உண்டாக்கி கொடுத்துரும். அதுலேயும் குறிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, உங்களுடைய ஏழாம் பாவம் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சரியாயிடும். பிரிஞ்சவங்க ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. தேவையில்லாத தேர்ட் பர்சனுடைய சூழ்ச்சிகளால் பின்னப்பட்ட வலையில கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் உங்களை சார்ந்தவங்க புரிஞ்சிக்காம தெரியாமல் பிளாக்காகி நின்று இருந்திருப்பாங்க. அது எல்லாமே உங்களுக்கு சரியாக போகுது. ஒரு நல்ல ரிலீஃப் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு இலக்கை நீங்கள் அடைய போகிறீங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க நீங்கன்னா உங்களுக்குரிய ஒரு காலம் இது. இந்த காலகட்டங்களில் சடன் டேர்னிங் உங்களுக்கு கிடைச்சிடும். நல்ல பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு உருவாகிடும். அதுலேயும் இந்த நேரத்தில் ஸ்ட்ராங்காக இறங்கி வெயிட்டாக நீங்கள் மூவ் பண்ணுங்க. 9இல் இருக்கக்கூடிய குரு, 9இல் குரு இருக்கிறது சர்வ சாதாரண விஷயம் இல்லை. அதுவும் உச்சம் பெற்று சந்திர பகவானின் வீட்டில் நிற்பது மிகச்சிறந்த ராஜயோகத்தை குறிக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான ஹைலைட்டான ஒரு காலகட்டமாக இது இருக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய பணம் கொடுத்த பணம் கை வந்து சேரக்கூடிய ஒரு காலமாகவும் இது இருக்கும். அதுலேயும் ரொம்ப நாளாக இவங்க தான் நமக்குன்ட்டு யாருக்கு பார்த்து பார்த்து எல்லாம் செஞ்சுருப்பீங்க. சடன்னாக இடையில ஒருத்தர் வந்திருப்பாங்க. அவங்க செஞ்ச வேலையினால அப்படியே இவங்க உங்களை திரும்பி கூட பார்க்காத அளவுக்கு இன்னைக்கு பிளாக் ஆகி நின்று இருப்பாங்க. அப்பேற்பட்டவங்க கூட கடவுளுடைய அனுகிரகத்தினாலையும் இந்த குரு பார்வையாலையும் மீண்டும் அவர்கள் பார்வையும் அவர்களுடைய அபிப்பிராயமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழல்கள் உண்டாகிடும், உருவாகிடும். மொத்தத்தில் கூட பிறந்தவங்களால் நிறைய பிரச்சனைகளும் பெற்றவர்களினுடைய சொத்துக்கள் உங்களை வந்து அடையாத ஒரு சூழல்களும் உண்டாகிருக்கும். அதிலிருந்து அழகாக ரிலீஃப் ஆகி நீங்கள் நினச்ச மாதிரி சரியாகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. ப்ராப்பர்ட்டியை விற்று உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கணும்னு நினச்சி அதற்குண்டான ரிஸ்க் எடுத்து ரொம்ப நாளாக தவணையிலேயே வந்திருக்கும். அதை தீர்த்திருந்தால் எனக்கு எவ்வளவோ இன்ட்ரெஸ்ட் எனக்கு குறைஞ்சிருக்கும், எல்லாத்துலேயும் கடன் குறைஞ்சிருக்கும். இப்போ எதுக்குமே வழி இல்லாமல் நான் நிற்கிறேன்னு நினச்சி வருத்தத்தில் இருந்தவங்களுக்கு அந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு கை கொடுக்கும். ஒரு நல்ல ரிசல்ட்டை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த காலம் உங்களுக்குரிய காலம். முயற்சிகளை பலப்படுத்துங்க. பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. இழந்த வேலையை அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். குறிப்பாக அரசு உத்தியோகத்தில் இருக்கிறீங்கன்னா ப்ரொமோஷன் 100% கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் திருப்பங்களும் இந்த நேரத்தில் உங்களுக்கு சூடு பிடிக்கும். இத்தனை காலமாக உங்களை வச்சு மற்றவங்க சம்பாரித்து வளர்ச்சி அடைஞ்சாங்க. இதற்கு மேல் நீங்கள் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். ஒருவேளை உங்களுடைய லக்னம் இப்போ விருச்சிக லக்னம் இல்லையா, ஒருவேளை உங்களுக்கு வந்து பார்த்தீங்க விருச்சிக ராசி இல்லையா, ஒருவேளை உங்களுடைய லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கும்ப லக்னமாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கவே நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாயிடுவீங்க. தேவையில்லாத குழப்பங்கள், ஆல்ரெடி பலவிதமான அவமானங்களையும் ஏன் பிறந்தோம், நம்ம எதுக்காக நாம் வந்து இப்படி இருக்கணுன்ற அளவுக்கெல்லாம் யோசிக்கக்கூடிய ஒரு சூழல்களை உருவாக்கிடும். அதே உங்களுடைய லக்னம் அழகாக அப்படியே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தனுஷு லக்னமாக இல்லை ஒரு கடக லக்னமாக இருந்துருச்சுன்னா உங்களுக்கு நிகர் யாருமே இல்லைன்ற அளவுக்கு உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கிற ஒரு காலம். அதுவும் ரிஷப லக்னமெல்லாம் இருந்துருச்சுன்னா நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலின்னு சொல்லலாம் அந்த லெவலுக்கு. அப்போது ஒரு ராசிக்கு ஒரு லக்னத்தை பொறுத்து பல விஷயங்கள் மாறுபடும். அதே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்னி லக்னமாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கிங்களேன், இனம் புரியாத பிரச்சனைகள் உங்களுக்கு இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு அவமானங்களையும் பாதிப்புகளையும் சந்திக்கக்கூடிய சூழல்கள், பிள்ளைகளால் தேவையில்லாத பாதிப்புகள். அப்போது ஒரு லக்னம் ஒரு பல விஷயங்கள் மாற்றுது. அப்போ உங்கள் ஜனன ஜாதகத்தில் என்ன லக்னம் இருக்குது, அந்த திசாபுத்திகள் என்ன இருக்குது, சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு பலன் கொடுக்குன்றதை பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பாருங்கள். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் பெரிய லெவலில் உங்கள் வாழ்க்கையை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போயிடும். அப்போது உங்களுடைய முயற்சிகள் 100% சக்ஸஸ் அளிக்கும். ஆக விருச்சிக ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.